நீ எனக்கு இங்கே உனக்கு த- உனக்கு தரேன், உனக்கு நான் தரேன், நீயே சாப்பிடலாம். அது அப்படி கடிச்சு விளையாடுறது கிடையாது பாப்பா. அது பாப்பா வாழைப்பழம் உனக்கு அப்படியே சாப்பிட தெரிய. நான் சொல்றதை கேட்க மாட்டியா அழகினி? நான் உனக்கு தரேன், உனக்கு தான் நான் தரேன், வெயிட் பண்ணு. ஓடாத ஓடாத. அது அவளுக்கு சாப்பிடவே தெரியாது. இன்னைக்கு எப்படியோ அதை வீணாக்க போறா அவ. அங்க பாருங்க எங்க போயிட்டு இருட்டுல பழத்தை எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டா. எங்க வச்சிருக்க எங்க வச்சிருக்க? நான் போய் எடுத்துக்குவா. அங்க அதுக்குள்ளேயும் சைக்கிள் யாரோ போறாங்க, குலைக்கிறதுக்கு போயிட்டா. எங்க வச்சிருக்க எங்க வச்சிருக்க? வா காமி போ. இருட்டில் போறான். இங்கே தான் எடுத்துக்கிட்டு வந்தா இங்கே பழத்தை காணும். பாருங்க, இல்லையா? ஐயோ எங்க கொண்டு போட்டான்னு தெரியல. ஒரு வாழைப்பழத்துக்காக என்ன என்னென்னலாம் பண்ண வைக்கிறா பார்த்தீங்களா? இங்கே தான் வந்தா எடுத்துட்டு ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஒடியாந்தா. ஆனால் இங்கெல்லாம் காணும். மாடியில் தான் கொண்டு வச்சுட்டு வந்திருப்பா போல். நான் அங்கே போய் உட்காந்துருந்த ஒரு நிமிஷத்தில் மேலே வேற வெளிச்சம் இல்லை, போய் பார்ப்போம். முன்னாடி வேகமாக ஓடுறா, கரெக்டு. அப்போ அங்கே தான் கொண்டு போட்டிருக்கா. எஸ், இங்கே பாருங்க, மாடியில் தான் கொண்டு வந்து வச்சிருக்கா. அழகிப்பட்டு எது தூக்குனாலும் மாடிக்கு எடுத்துட்டு வந்துடுவியா நீ? அந்த வாழைப்பழம் உனக்கு சாப்பிட தெரியுமா? ம், நான் ஊட்டி விட்டா தானே சாப்பிடுவேன். இன்னைக்கு நீ இப்படி தூக்கிட்டு வந்திருக்கிறத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன்னை நான் சாப்பிட சொல்லி கொடுத்தேன், வேண்டான்னு சொல்லிட்டு வந்தில்ல? ஆ, நீ ஏன் சாப்பிட கற்றுக்கிறியா இன்னைக்கு? ம், இங்கே பாரு, என்ன இங்கே பாருடா. சரி சாப்பிடு. ஓகே, வீணாக்காம நீ சாப்பிட்டீன்னா குட் கேர்ள், ஓகேவா? இந்த வாழைப்பழத்தை கொண்டு வந்து இப்படி போட்டிருக்கா சாப்பிடாமையே. ம், அதை போட்டு வீணாக்கி இவ்வளோ நேரம் அதை போட்டுட்டு ஆட்டம் போட கீழே வந்துட்டா. இப்போ நான் மேலே வரவும் உடனே வந்து நல்ல பிள்ளையாட்டம் நிற்கிறா. ம், ஏண்டி அழகி? ஒரு வழியாக அவள்கிட்ட இருந்து வாழைப்பழத்தை எடுத்துட்டேன். உரிச்சு கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றாளா இல்லையான்னு. கண்ணை பாருங்கள் இருட்டில் எப்படி தெரியுதுன்னு. சாப்பிட்றியா? உரிச்சு தரவா? ம், இரு உரிச்சு தரேன். எப்படி நைட்டில் ரவுண்டு ஏறி ஏறி பார்த்துக்கிட்டு, ம் ஏறி ஏறி பார்த்துக்கிட்டு என்ன பார்க்குறீங்க? எப்படி எங்களாம் என்ன பார்க்குறீங்க இருட்டில்? ஆ, என்னடா பார்க்குறீங்க? ம், இந்தாங்க சா சாப்பிடுங்க. பூச்சி பிடிக்க போவாத நீ. பூச்சி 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 பிடி பிடி. பிடிச்சிட்டா அழகி, பிடிச்சிட்டா. அந்த பூச்சியை தின்னுடுவா. தின்ட்டியா? வெள்ள பாரேன். தின்ட்டியா?
இன்னும் உயிரோட தான் இருக்கு அழகி. அச்சோ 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 அச்சோ. சரி இந்தா சாப்பிட்றா அழகி பாப்பா. பூச்சி திங்கிறதுலே இருக்கிறா. பாருங்க, இந்த வாழைப்பழத்தை கொடுத்தா எங்கேயாவது சாப்பிட்றாளா? ஆ, எப்படி இப்படி மூந்து மூந்து மூந்து, ஐயோ இதை கொடுக்கறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்படணும். போயிட்டே இருக்கா பாருங்க. என்னால் பின்னாடி அலைய முடியாது. பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் லைட் போட்டோன்னே வெளிச்சத்துக்கு வருதோ அதை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி வேண்டாமா? அடுத்த பூச்சி. ஐ ஐ ஐ ஐ இந்தா இந்தாடா. அடுத்த பூச்சி வேட்டையாடப்பட்டதா? வேட்டையாடிக்கிட்டு இருக்கா அழகி. அழகி பிடி பிடி பிடி. என்னடா முடியலையா? அதுக்குள்ளேயும் அடுத்தது. எப்படியோ இந்த பாரு, இப்போ நீ இந்த வாழைப்பழம் சாப்பிடவே மாட்டியா? ஐ இந்தா பூச்சியை பிடிச்சி திங்காத. எப்படியோ இன்னைக்கு ஒரு பழத்தை வேஸ்ட் பண்ணிட்டான், அவ்வளோதான். இதுக்கு மேலே போராட என்னால் முடியாது.